பிறக்கப் போகும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ராஜயோகத்தால் வீடு, நிலம்னு சொத்துக்களை வாங்கி குவிக்கப் போகும் அந்த ஐந்து ராசிகள் யார் தெரியுமா? மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் Shakti Bhakti. காலம் ஒரு சக்கரம். அது சுழலும் போது கீழே இருப்பவர்கள் மேலே வருவதும் மேலே இருப்பவர்கள் இன்னும் உயர்வதும் இயற்கையின் நியதி. அந்த வகையில் வரும் மார்கழி பதினேழாம் தேதி பிறக்கவுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு சிலருடைய தலையெழுத்தையே மாற்றப்போகிறது. பிரபல ஜோதிட நிபுணர்களின் கணிப்புப்படி குரு ராகு கேது பெயர்ச்சிகளால் இந்த ஆண்டு ஐந்து ராசிக்காரர்கள் மண் தொட்டாலும் பொன்னாகும் யோகத்தை பெறப்போகிறார்கள். குறிப்பாக சொந்த வீடு, நிலம், தோட்டம் என்று அசையா சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் இவர்களுக்கு காத்திருக்கிறது. அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகள் யார்? வாருங்கள் பார்ப்போம். முதலாவதாக சிம்ம ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு திட்டமிட்டு ஜெயிக்கும் ஆண்டு. சோம்பலை முறித்துப் போட்டு உங்கள் காரியத்தில் நீங்கள் காட்டும் நேரடி கவனம் உங்களை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். தேவையற்ற கடன்களை தவிர்த்து குடும்பப் பெரியவர்களுடன் மனம் விட்டு பேசுங்கள். அப்படிச் செய்தால் நிச்சயம் அசையாச் சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். அலுவலகத்தில் பதவி உயர்வுடன் இல்லத்தில் சுபகாரியங்களும் நடக்கும் பொற்காலம் இது. அடுத்ததாக Kanni Rasi நேயர்களே, உழைப்பவர் கையில் செல்வம் சேரும் என்பதற்கு உதாரணம் நீங்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறில் சலிக்காமல் உழைத்தால் பழைய கடன்கள் அனைத்தும் அடைபட்டு புதுச் சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். ஆனால் ஒன்று, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். பிற மொழி பேசுபவர்களால் ஆதாயம் உண்டு. பெண்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும் அற்புதமான காலகட்டம் இது. மூன்றாவதாக விருச்சிக ராசி சொந்தங்களே, உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு நிச்சயம் உங்களை தேடி வரும் வருடம் இது. அலுவலகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும், மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் கனவு கண்டு கொண்டிருந்த அந்த சொந்த வீடு கனவு இந்த ஆண்டு நனவாகும். ஆடை, ஆபரணம், சொத்து சேர்க்கை உண்டாகும். ஆனால் குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரை தலையிட அனுமதிக்காதீர்கள். அது உங்கள் மகிழ்ச்சியை குறைத்துவிடும். நான்காவதாக Dhanusu ராசி அன்பர்களே, பொறுப்புணர்வோடு செயல்பட்டால் உங்களை யாராலும் அசைத்துக் கூட பார்க்க முடியாது. தொழில் லாபம் பெருகும், எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். முக்கியமாக உங்கள் வாழ்க்கை துணையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள். அதுவே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேரும் யோகம் உண்டு. ஆனால் கையில் காசு புரள்கிறதே என்று ஆடம்பரத்தில் கரைக்காமல் சேமிப்பது புத்திசாலித்தனம். இறுதியாக கும்பராசி நேயர்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது உங்களுக்குத்தான் பொருந்தும். நிதானமாகச் செயல்பட்டால் நீண்ட காலக் கனவுகள் நிறைவேறும். தொழில் நிரந்தரமாகும். பணவரவில் இருந்த தடைகள் நீங்கி கையில் காசு தங்கும். பெண்களுக்கு பூர்வீகச் சொத்துக்கள் கிடைக்கும் பாக்கியம் உண்டு. விடியல் வரும்போது வார்த்தைகளால் அதை விரட்டிவிடாதீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சொத்து சுகத்தையும் நிம்மதியையும் அள்ளித்தரும். கிரகங்கள் வழிகாட்டத் தயாராக இருக்கின்றன. ஆனால் உழைப்பும் நம்பிக்கையும் உங்கள் கையில்தான் உள்ளது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்கள் கனவு இல்லம் நனவாக வாழ்த்துகள்.